அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு ஏமாறாதே ஏமாற்றாதே. அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள் அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள் அன்று முதல் இன்று வரை என்றென்றும் இருப்பார்கள். அடுத்தவரை ஏமாற்றி அன்றாடம் வாழ்பவர்கள் அன்று முதல் இன்று வரை என்றென்றும் இருப்பார்கள். அடுத்தவரை கெடுத்து அதில் இன்பம் காண்பவர்கள் அடுத்தவரை கெடுத்து அதில் இன்பம் காண்பவர்கள் அதுபோன்றே அகிலத்தில் என்றென்றும் வாழ்ந்திடுவர். அவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாய் இருந்தாலும் அவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாய் இருந்தாலும் எப்படியோ ஒரு விதத்தில் ஏமாற்றி விடுவார்கள். அவர்களிடம் எப்போதும் எச்சரிக்கையாய் இருந்தாலும் எப்படியோ ஒரு விதத்தில் ஏமாற்றி விடுவார்கள். பொய்யான தகவல்களை பொருத்தமாக கூறி கூறி பொய்யான தகவல்களை பொருத்தமாக கூறி கூறி பெருத்த பயனடைந்திடுவர், வருந்தி வாட வைத்திடுவர். பொய்யான தகவல்களை பொருத்தமாக கூறி கூறி பெருத்த பயன் அடைந்திடுவர், வருந்தி வாட வைத்திடுவர். அப்படிப்பட்டவரை அறவே வெறுத்தொதுக்கி அப்படிப்பட்டவரை அறவே வெறுத்தொதுக்கி உறவே இல்லாமல் ஓரமாகச் சென்றிடலாம். அப்படிப்பட்டவரை அறவே வெறுத்தொதுக்கி உறவே இல்லாமல் ஓரமாகச் சென்றிடலாம். ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் இருந்தாலும் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் இருந்தாலும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்ற எண்ணம் இருந்தாலும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று தலைநிமிர்ந்து வாழ்ந்திடணும் தைரியமாய் எப்போதும். ஏமாற்றும் பேர் வழியை எப்போதும் நாடாமல் ஏமாற்றும் பேர் வழியை எப்போதும் நாடாமல் ஏமாற்றம் கொள்ளாமல் எழிலுலகில் வாழ வேண்டும். ஏமாறவும் கூடாது, ஏமாற்றவும் கூடாது. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.